ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷாஜி கைலாஸ் டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி எட்டுல ரிலீஸ் ஆன ஒரு மலையாள மூவியான பூட் சவுண்ட் இந்த படத்தை பத்தி பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். பூட் சவுண்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல வந்து சுரேஷ் கோபி, பாலா ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். பூட் சவுண்ட் இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆகிற ஒரு போலீஸ்காரர் அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. போகும்போது போற வழியில கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலை ஏன் நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சுரேஷ் கோபி களத்துல வராரு. வந்ததுக்கு அப்புறமும் ஒரு வீட்டுல வந்து ஒரு ஒரு பெண் கொலை செய்யப்படுறாங்க. அந்த கொலைக்கு காரணம் என்ன, அதுக்கு தொடர்ந்து மீண்டும் கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. சுரேஷ் கோபி வந்து அதில் போய் கண்டுபிடிச்சாரா இல்லையா, அவருக்கும் அந்த கொலைகளுக்கும் என்ன சம்பந்தம், அந்த கொலைகள் பண்ணக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய முடிச்சுகளோட ஒரு கிரைம் த்ரில்லர் டிராமாவா வந்திருக்கிற படம் தான் பூட் சவுண்ட். இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து டெக்னிக்கலா நல்லா இருந்தா கூட கதையா இந்த படத்தை வந்து ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப ஸ்லோவா இருந்தனால ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் இழந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா காட்சி அமைப்புகள் வேகம் கிடையாது. ரெண்டாவது டப்பிங் பண்ணதும் பெரிய பெரிய அளவில் பேசப்படலாம், லிப் மூமெண்ட் அவ்வளவுக்கா ஒட்டலை. இருந்தாலும் இந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலயே எடுத்தனால அப்ப டப்பிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் ஓடிடி தளத்துல விட்டுருக்குறாங்க, அதான் கூட இருக்கலாம். ஆனா இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து இவ்வளவுதான். இந்த படத்தினுடைய மெயினான ஆக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முரளி முரளி அவர் உங்களுக்கு தெரியும், மலையாள நடிகர். அவர் வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆக்டரு. அவர் இந்த படத்துல வந்து சூப்பரான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த கதைகளுக்கெல்லாம் பிளாஷ்பேக்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த பிளாஷ்பேக்ல வரும்போது அந்த மூணு போலீஸ்காரங்களும் என்ன அட்ராசிட்டி பண்றாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிளைமாக்ஸா இந்த படத்துல முடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை முடிக்கும் போதும் அதாவது குற்றவாளிகள் எல்லாரும் தண்டிக்கப்படணும், நியாயாதிபதி நியாயம் நியாயம் நியாயமா இருக்கிறவங்க எப்பயுமே பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்றது இந்த படத்தினோட ஒரு ஒரு லைனு. கதை நல்லா இருந்தாலும் கூட இந்த படத்தினோட திரைக்கதை வந்து ரொம்ப ஸ்லோவா இருந்தனால இந்த படம் வந்து நம்ம ஒரு ஆவரேஜ் படமா நம்ம எடுத்துக்கலாம். இந்த படத்துக்கு வந்து நாற்பத்தஞ்சு டு ஐம்பது மார்க்குள்ள இந்த படத்துக்கு நம்ம ரிவ்யூ கொடுக்க முடியும் மார்க்கு. நம்ம சேனல் என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you.